அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பு நிறைந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கண்ணியம் செலுத்தக்கூடிய விஷயத்தில் நாம் எந்த அளவுக்கு பேணுதலாக இருக்க வேண்டும் என்பதை உணர்வதற்காக வேண்டிய ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போரில் கிடைத்த கனிமத் பொருட்களை சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே பங்கிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது பனு தமீம் குலத்தைச் சேர்ந்த துல்ஹுவைசிரா எனும் ஒரு மனிதர், இறை தூதர் அவர்களே, நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள் என்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் நீதமாக நடக்கவில்லை என்றால் வேறு யார்தான் நீதியுடன் நடந்து கொள்வார்கள் என்று கூறினார்கள். உடனே கோபத்தில் அங்கிருந்த உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நபியை உத்தரவிடுங்கள், இவரின் கழுத்தை துண்டிக்க எனக்கு இப்பொழுதே அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, இவரை நீங்கள் விட்டுவிடுங்கள், நிச்சயமாக இவருக்கு தோழர்கள் சிலர் இருக்கின்றனர், நீங்கள் அவர்களின் தொழுகையுடன் உங்களுடைய தொழுகையையும் அவர்களின் நோன்புடன் உங்களுடைய நோன்பையும் அற்பமானவையாகவே கருதுவீர்கள். அந்த அளவிற்கு அவர்களின் வழிபாடும் அதிகமாக இருக்கும். ஆனால் வேட்டை பிராணியை விட்டு அதன் உடலை துளைக்கின்ற அம்பு உடலின் மறுபக்கம் வேகமாக வெளிப்பட்டு சென்று விடுவதைப் போன்று மார்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேறி சென்று விடுவார்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி அமல் செய்ய வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக இருந்தவர்களே சஹாபாக்கள் தான். ஆனால் அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்கள் அமலையும் அவர்களுடைய அமல்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் உங்கள் அமல் குறைவாகத்தான் தெரியும் என்று சொல்கிறார்கள். இவ்வளவு உயர்வான அமல்கள் இருந்தும் இஸ்லாத்தை விட்டும் வெளியே போய்விடுவார்கள் என்று ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்கு ஒரே ஒரு விஷயம்தான், நபியின் கண்ணியம் இல்லை, நபியின் மீதான பிரியம் இல்லை. எவர் ஒருவருக்கு நபியின் மீதான பிரியம் இல்லையோ அவர் எந்த அளவிற்கு பெரிய அமல்களில் ஈடுபட்டாலும், அமல்களில் கொட்டி கொட்டி அமல்கள் செய்தாலும் அல்லாஹ்விடம் எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் போய்விடும் என்பதை எந்த ஒரு ஹதீஸின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் நாம் எந்த ஒரு அமல்களை செய்தாலும் அதைவிட அதிகமாக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான பிரியத்தை சேகரிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.